புத்தாண்டை முன்னிட்டு மெரினாவில் குவியும் இளைஞர்களை கட்டுப்படுத்த காவல்துறை தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது பற்றி விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கிருஷ்ணா இணைக்கிறார். கிருஷ்ணா, காவல்துறை சார்பாக செய்யப்பட்டிருக்கும் ஏற்பாடுகள் என்னென்ன, விவரங்கள்?
நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த புத்தாண்டை விபத்தில்லா புத்தாண்டாக கொண்டாட வேண்டும் என காவல்துறை பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருக்கிறது. பாதுகாப்பாக மக்கள் புத்தாண்டை கொண்டாடுவதற்காக பதினெட்டாயிரம் போலீசார் இன்று இரவிலிருந்து விடிகாலை வரை விடிய விடிய பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கின்றனர். குறிப்பாக ஆயிரத்தி ஐநூறு வீரர்களும் உள்ளே களமிறக்கப்பட்டிருக்கிறார்கள். இது போன்று நானூத்தி இருபது சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டு அவற்றின் மூலமாக வாகனங்கள் அனைத்தும் கண்காணிக்கப்படுவதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். அது மட்டுமல்லாது தொழில்நுட்ப உதவிகளுடன் ஆறாயிரத்தி நூத்தி எழுபத்தி மூணு கேமராக்கள் மூலம் எல்லா பகுதிகளிலும் அதிவேகமாக யாரேனும் வாகனம் வாகனம் ஓட்டினால் உடனடியாக கண்டுபிடித்து நடவடிக்கை எடுக்கும்படியான ஒரு ஏற்பாடுகளையும் போலீசார் தீவிரமாக செய்திருக்கின்றனர். குறிப்பாக மெரினா கடற்கரை என்பது ஒவ்வொரு ஆண்டும் கோலாகலமாக கொண்டாட்டங்கள் இருக்கின்றன. முக்கியமாக மெரினா கடற்கரை, பெசன்ட் நகர் கடற்கரை போன்ற கடற்கரை பகுதிகளில் பொதுமக்கள் பாதுகாப்பாக கொண்டாடும் வகையில் எட்டு மணிக்கு மேலாக அந்த பகுதியில் வாகனங்கள் செல்வதற்கு தடை என்பது விதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மெரினா என்று பார்க்கும் பொழுது சாந்தோம் சாலையிலிருந்தே அந்த வாகனங்கள் என்பது தடை விதிக்கப்பட்டு காமராஜர் சாலையில் வாகனங்கள் இல்லாமல் மக்கள் மட்டும் செல்வதற்கு அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். அப்படியாக அந்த மெரினா கடற்கரை நடுவே ஒரு மணி வரை அவர்கள் கொண்டாட்டங்களை ஈடுபடலாம் என போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். மேலும் மெரினா கடற்கரையில் கடற்க கடலில் சென்று குளிக்கக்கூடாது என்னும் அதை தடுப்பதற்காகவும் குதிரைப்படை வீரர்களும் மெரினா கடற்கரையில் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் பைக் ரேசுகள் எதுவும் ஈடுபடக்கூடாது, அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற அடிப்படையில் இருபத்தி ஐந்து குழுக்கள் அமைக்கப்பட்டு சென்னை முழுவதும் அவர்கள் ரோந்து பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஒவ்வொரு இருபத்தைந்து குழுக்களும் மக்களை தேடி விழிப்புணர்வை ஏற்படுத்தி விபத்தில்லா புத்தாண்டை கொண்டாட வேண்டும் என்ற அறிவுரையும் வழங்கி வருகிறார்கள். குடித்துவிட்டு முக்கியமாக வாகனம் ஓட்டக்கூடாது என காவல்துறை ஏற்கனவே எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. அவ்வாறு ஓட்டினால் அவர்கள் வாகனம் பறிமுதல் செய்யப்பட்டு அவர்களுக்கு அறிவுரை வழங்கும் வகையிலான ஒரு வீடியோ என்பது போடப்பட்டு நடவடிக்கை என்பது மேற்கொள்ளப்படும் என காவல்துறை தெரிவித்திருக்கிறது. இவ்வாறாக பலத்த பாதுகாப்புடன் முக்கியமாக பல்வேறு கட்டுப்பாடுகளுடன் இந்த மறுநாள் காலை புத்தாண்டு காலை ஆறு மணி வரை போலீசார் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறார்கள். தற்போது மெரினாவில் இளைஞர்கள் மற்றும் குடும்பத்தினர் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து கொண்டாடுவதற்காக வருகை தந்திருக்கின்றனர். தொடர்ந்து இந்த பாதுகாப்பான புத்தாண்டை கொண்டாடுவதற்கான ஏற்பாடுகளும் தீவிரமாக நடைபெற்று வருகிறது.
தங்களுடைய தற்போதைய விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.